வார்த்தை சொல்லிக்கின்ற பிறக்கின்ற நிமிடத்திலிருந்து மனிதன் மரணிக்கின்ற வரைக்கும் மரண பயத்தோடு தான் பயணிப்பான் அதுல சந்தேகமே இல்லை பிறந்த நிமிடத்திலிருந்து அவனுடைய மரண பயம் என்பது பெற்றோர்களுக்கு இருக்கும் புத்திவார சந்தர்ப்பத்தில் அவன்ல இருந்து என்ன செய்யும் மரணம் வரைக்கும் அந்த தொடரும் ஆனால் சிலருக்கு மரண பயம் அவர்களை வியாபித்து அவர்களை ஆள ஆரம்பிக்கும் இது வந்து தக்குவாவால் ஏற்பட்ட பயம் அல்ல சிலருக்கு என்ன செய்ய முடியாது தூங்கி இருக்கும் தூங்கினா மவுத் மௌத்தாயிரோனோடு தூங்கினா மௌத்தாயிரோனோ அப்படின்னு தனியை இருக்க பயப்படுவார்கள் தனியை இருந்தா மௌத்தாகிடுவேணும் சொல்லி எல்லா இது மரணம் அவர்களை விரட்டிக்கொண்டே இருக்கும் இதுக்கு பேர் இறையச்சத்தால வந்த மரணம் அல்ல இது வந்து அதீத மரண சிந்தனை என்பது அவருக்கு ஒரு நோயாக என்ன செஞ்சது மாறி விட்டு இந்த மாதிரி மரண பயம் என்பது அவருக்கு சில பொழுதுகள்ல இஸ்திகார் மற்ற மற்ற விஷயங்கள் சிந்தனைகளை கொடுத்தாலும் கூட அவரை வாழ விடாது அவர் என்ன செய்ய விடாது வாழ விடாது அவரால் சந்தோஷமாக இருக்கலாது அவரால் இன்னொருவரோடு என்ன செய்யலாது பேச முடியாது இந்த கலக்கத்தோடு உள்ள இந்த மரணத்தை பொறுத்து மரண சிந்தனை பொறுத்தவரைக்கு இது இஸ்லாமியம் அல்ல இது இஸ்லாம் சொல்லக்கூடிய மரணமும் அல்ல ஏனென்றால் அல்லாஹு மரணத்துக்கு எங்களுக்கு ஒரு மறதியை ஏற்படுத்தி இருக்கிறார் உறவு மரணித்தாலும் நான் விரும்பாது விட்டாலும் மறதி எங்களுக்கு வந்தே ஆகும் முதலான நாள் அழுததை போல உங்களுக்கு ஒரு வருடத்துக்கு பின்னால் அழ முடியாது நீங்க நினைச்சாலும் சரி முதல் நாள் மரணத்துக்கு அந்த மரணத்தோடு அழுத அந்த நேரத்தில் நம்ம அழுத அழுகையை நீங்க அதுக்கு பின்னால ஒரு வருடத்துக்கு பின்னால நினைத்தான் அழ முடியாது அல்ல அப்படித்தான் இந்த உலகத்துடைய முறையை வைத்திருக்கிறான் அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் ஒருவருக்கு மரண பயம் என்பது மிகைத்து போகுமாக இருந்தால் அவரால் வாழ முடியாது அவரால் பேச முடியாது யாரையும் நம்ப முடியாம இருக்கும் கத்தி அவுத்தர் எதுக்கு பிடிச்சாலும் சரி தன்னை கொலசையை பிடிக்கிற மாதிரி அவருக்கு என்ன செய்யும் உணர்வாகவே இருக்கும் இந்த ஒரு சப்ஜெக்ட் வந்து மரண பயம் என்பது அவர் அடுத்த செகண்ட் மரணிப்பார் உணர்வை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும் ஆனால் அது இரையச்சத்துடைய விளைவு அல்ல இது இறையச்சத்துடைய விளைவு இல்ல இது நோய் என்று புரிந்து கொள்ள வேண்டியது சிலருக்கு இருக்குது இந்த சிலருக்கு இருக்கிறதுனால என்ன நடக்குது அப்படி சொன்னா இவர் வந்து மற்றவர்களை வாழ விடுவதில்லை எது நடந்தாலும் சரி என்ன பிரயோஜனம் அப்படின்றது எது அவரோட என்ன ஒரு மசூரா பண்ணி பாருங்க ஒரு ஸ்கூல் கட்டும் என்ன ஸ்கூல் கட்டி என்ன பேர் சொன்னார் ஏ அவர் தான் அடுத்த சக்கமம் மௌதாக சிந்தனையில தான் நிக்கிறாரு அதனால எந்த ஏதாவது ஒரு ட்ரிப் போகுமான்னு கேட்டு பாருங்க அது சரி வராது அங்கே போய் சாகர சிந்தனை தான் என்ன செய்யும் அவருக்கு இருக்கும் இந்த மாதிரி நபர்களை நீங்க சொன்னால் அதுவும் இறைச்சம் ஒன்றுதான் சொல்லி உபதேசம் பண்ணிடக்கூடாது அவர் நாளை மரணிக்கக்கூடிய உணர்விலையே என்றைக்கும் இருக்கிறார் என்று உபதேசம் பண்ணிடக்கூடாது அவரை என்ன செய்யணும் ஏதோ ஒரு வகையில் அவருடைய மனதிலிருந்து முயற்சியை எடுக்க வேண்டும் இது ஒரு நோய் அன்புள்ள சகோதரர்களே இந்த சந்தர்ப்பத்தில் விஷயம் இந்த மாதிரியான நாளை நாம் மரணிப்போம் என்கின்ற மாதிரியான இந்த நிகழ்வு ஒரு சந்தர்ப்பம் ஒரு சூழ்நிலை நமக்கு தெரியுமாக இருந்தால் ஒரு மூமின் இதை இரண்டாக பிரித்துக்கொள்ள வேண்டும் என்ன அப்படின்னு சொன்னால் எப்பொழுதும் ஒருவர் நாளை மரணிக்கலாம் எப்பொழுதுவதும் ஒருவர் நாளை மரணிக்கலாம் இந்த நிலையில் இருக்கக்கூடியவர் கடைபிடிக்க வேண்டிய பொதுவான விஷயங்கள் உண்டு நாளை மரணிக்கலாம் என்ற உலக காரணிகளோடு நிச்சயமாக இருக்கக்கூடியவர் கடைபிடிக்க வேண்டிய சில விஷயங்கள் உண்டு அன்புள்ள சகோதரர்களை நாங்கள் பார்க்கிறோம் தனது கடைசி கால பகுதி நெருங்குகிற நேரத்தில் இந்த வசனம் அந்த சூரா இறங்கிய பின்னால ரசூலா கூட கடைசி கால பகல இந்த சூரா இறங்குது இறங்கிய பின்னால ரசூலுல்லா இஸ்லா அலுவலாம் அவர்கள் தண்டர் ருக்குவிலும் சுஜூதிலும் இந்த துவாவை அதிகமாக சொன்னார்கள் யார் சொல்றாங்க ஆயிஷா இல்லாங்க சொல்றாங்க என்ன துவா சுபானக் அல்லாஹும் ஹம்திக் அல்லாஹும் இதை ரசூலுல்லா இஸ்லா அலுவலாம் அடிக்கடி சொன்னார்கள் ருக்குலையும் சொன்னாங்க சுஜூதிலையும் சொன்னாங்க சுபஹானக் அல்லாஹும் ரப்பனா வபி ஹம்திக அல்லாஹும் மஃபிர்லி அதாவது அதுல வருது ஃபஸப்பிஹ்

இஸ்திகார் என்ன காரணம் என்று சொன்னால் யாருக்கு இஸ்திகாரோடு மரணம் வருகிறதோ என்று அல்லாஹு தௌபாவைப் பற்றி பேசக்கூடிய எல்லா நேரங்களிலும் சக்கராத்தை பற்றி பேசுகிறான் மாலம் யுகர்கள் சக்கராத்துடைய அந்த நேர வரும் வரைக்கும் தௌபாவுடைய வாசல் என்ன செய்யும் திறந்திருக்கும் என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம் எவருக்கு அல்லாஹு தாலா இறுதி கால பகுதியில் இஸ்திகாருக்கான வாய்ப்பை அதிகப்படுத்துகிறானோ அல்லாஹு தாலா அவரை மன்னிக்க விரும்புகிறான்னு அர்த்தம் அல்லாஹு ஒரு மனிதனுக்கு இஸ்திகார வாய்ப்பை தருகிறான்றாலே அர்த்தம் என்ன மன்னிக்க அர்த்தம் எனவே ஒரு மனிதன் விரும்புகிற பகுதியை அடைகிற நேரத்தில் அவர் அதிகமாக செய்ய வேண்டிய விஷயம் அல்லாவுக்கும் அவருக்கும் இடையில உள்ள விஷயத்துல மற்ற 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 எல்லா விபாதத்துகளும் கடமைகள் இருக்கின்றதோடு அவர் அதிகப்படுத்த வேண்டிய விஷயம் அவர் அதிகப்படுத்த வேண்டிய விஷயம் இஸ் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் அன்புள்ள சகோதரர்களே அதனால் தான் ரசூலுல்லாஹி ரசூல்வாயி சல்லல்லாவுலே சொல்ல முற்கள் இறுதிக்காலப் பகுதியில் இஸ்டிஹ்வாரை அதிகப்படுத்தி கொண்டார்கள் என்ற செய்தியை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் அல்லாவுடைய தூதர் வெற்றி அவர் ரசூல் சல்லல்லாவுலையோ சொல்ல மிகப்பெரிய பணி தவ்வா பிரச்சாரம் அந்த தவா பிரச்சாரத்துடைய இறுதி நிலையில் ரசூல்லாவை செஞ்சது இஸ் திஹபார் ரசூல் சல்லாஸில் அதிகமாக செஞ்சது என்ன இஸ்ஹுவார் என்ற செய்தியை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் அன்புள்ள சகோதரர்களே அடுத்தது என்ன அப்படி என்று சொன்னால் ஒரு மனிதன் அதாவது இது அல்லாவுக்கும் அவனுக்கும் இடையில விஷயத்தில் அதிகப்படுத்த வேண்டியது என்பது அதே நேரம் தனக்கும் அதாவது தண்ட பிள்ளைகள் தண்ட குடும்பத்தினர்களுக்கு மத்தியில் அதிகமாக மிகவும் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் வசியத் இந்த வசியத் என்ற பகுதி எல்லாரும் எப்படி விளங்கி வச்சுக்கிறாங்க தர்மம் செய்யறது வசியத்தை சதகாக்கு ஈக்குவலாக விளங்கி வச்சுக்கிறாங்க வசியத்தை சொன்னார் வசிய செஞ்சுட்டு பேத்திக்கிறாரு இதை வந்து என்ன செய்யுங்க அது கொடுங்க பள்ளி கொடுங்க மதரசா கொடுங்கன்னு வசியத்து பண்ணி பேத்திருக்கிறாங்க அது ஒரு பகுதி வசியத்தில் மிக பிரதானமான பகுதி என்ன அப்படி என்று சொன்னால் அந்த பிள்ளைகளுக்கும் தனக்கும் இடையில இருக்கக்கூடிய ஹொக்கூக்கள் நாளை மறுமையில் பாதிக்கப்படாத அமைப்பில் வசியத்து பண்ணி விட்டு போவது இது மிக கட்டாயம் தனது கடன்கள் தனது கடன்கள் என்ற பகுதி அதே போல தான் யாருக்காவது சில அவர்களுடைய உரிமைகளை எடுத்திருந்தால் அவைகளை திருப்பி கொடுத்தல் என்ற அந்த அமானிதம் என்ற பகுதி இந்த பகுதி அவரிடத்திலே தயாராக இருக்க வேண்டும் இபுன் உமர் சொல்றாங்க இருந்து நான் வசியத் என் தலையணைக்கு கீழ் இல்லாமல் உறங்கியதில்லை என்ற நான் படுக்கின்ற இடத்துல வசியத் இல்லாமல் நான் உறங்கியது இல்லை அப்படின்னா ஒரு முன் நாளை மரணிப்பான் என்கின்ற சிந்தனையோடு உள்ளவன் தனது கடன்கள் என்ன என்று தெரியப்படுத்துறதுக்கு ஒரே ஊடகம் அவன் தான் அமானிதங்கள் என்ன என்று தெரியப்படுத்துறதுக்குள்ள ஒரே ஊடகம் யாரு அவன் அந்த எல்லா பகுதிகளையும் எழுதிய நிலையில் அவன் எப்பொழுதும் என்ன செய்ய வேண்டும் இருக்க வேண்டும் எடுத்து பார்த்தா மனைவியோ பிள்ளைகளோ அதை நிறைவேற்றக்கூடிய இடத்துல என்ன செய்ய வேண்டும் இருக்க வேண்டும் அன்புள்ள சகோதரர்களே சுபைரி அவ்வாம் ரதி அல்லாவனவர்கள் இந்த ஜமலுடைய நேரத்தில் மரணிக்கிற நேரத்தில் அப்துல்லா சுபைரை வசியத்து பண்றாரு அப்துல்லா சுபைர் அதில் அவ்வளவு தெளிவாக சொல்லியும் கூட நாலு வருட காலம் ஹஜ்ஜுடைய காலப்பகுதியில் மக்களுக்கு அறிவிப்பு செய்கிறார் என்ற தந்தையுடைய கடன் என்ற தந்தை உள்ள மாநிலம் எத்தனை வருட காலம் நாலு வருட காலம் அவர் என்ன செய்யறாரு அறிவிக்கிறார் என்றால் இன்றைக்குரிய வங்கி என்று சொல்றமே அது ஒரு இஸ்லாமிய மயப்படுத்த வங்கியாக இருந்தால் முதல் மனிதராக சுபேரி பிளவாம சொல்லலாம் அப்படிப்பட்ட மக்களோடு கொடுக்கல் வாங்கலுக்கு ஒரு முன்மாதிரியான ஒரு மனிதராக அவர் என்ன செஞ்சார் இருந்தார் நாலு வருடங்கள் அறிவித்த பின்னால்தான் சொத்து என்ன செஞ்சது பிரிக்கப்பட்டது என்ற செய்தியை நம்ம பார்க்குறோம் சஹில் புகாரியில அன்புள்ள சகோதரர்களே எனவே மிக பிரதானம் குழந்தைகளோடு வரலாம் எந்த எந்த நேரத்திலும் வரலாம் வரலாம் நிமிடத்திலும் என்ற நிலையில் இருந்தால் இந்த இருக்க வேண்டும் அன்புள்ள சகோதரர் மிக அசம்பந்தமான நிலையில் நிறைய பேர் இருந்து கண்டிக்கிறார் சாதாரண ஒரு மொபைல்ல நம்ம இதை என்ன செய்யலாம் டைப் பண்ணி வைத்துக் கொள்ள முடியும் நமது அமானிதங்கள் என்ன நமது கடன் கொடுக்கல் வாங்கல்கள் என்ன மற்ற மற்ற விஷயங்கள் எதையெல்லாம் என்று சொல்லி எழுதி கொள்ள முடியும் இருந்து அதை கூட செய்யாத மனிதர்களாக நம்ம என்ன செய்யறோம் ஒரு இடத்துல இல்ல ஒரே நேரத்தில் பத்து இடத்துல நம்ம என்ன செய்யலாம் அதை பாதுகாத்து வைத்துக் கொள்ள முடியும் இருந்து கூட அதை என்ன செய்யறாங்க இல்ல அதை செய்வதில்லை என்ற பார்க்கிறோம் இந்த வசியத்தை ரசூல் அவங்க சொல்றாங்க ஒரு முஸ்லிம் இரண்டு நாட்கள் கழியாது அவனுக்கு இந்த வசியத்தை அவனோடு இல்லாமல் இரண்டு நாட்கள் என்ன செய்யாது கழியாது என்று ரசூல்லாஹி சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் எனவே அன்புள்ள சகோதரர்களே மிக பிரதானம் தனக்கும் தண்ட பிள்ளைகளுக்கும் இடையிலாக இருந்த அந்த வசியத்தை ஒருவர் என்ன செய்வது பேணுவது அதை செய்து கொள்வது அதே போல் அன்புள்ள சகோதரர்களே அதிகமாக தண்ட உறவுகளுக்கும் தங்களுக்கும் இடையில மரணத்தை பற்றி அதிகம் பேசிக்கொள்வது ஒரு மனிதர் அதாவது பொதுவான மரணத்தை சந்திக்க கூடியவராக இருந்தாலும் சரி அவசரமாக நான் மரணிக்கலாம் என்கின்ற உலக காரணிகளோடு இருந்தவராக இருந்தாலும் சரி மரணத்தை பற்றி பேசிக்கொள்வது இது மிக பிரதானமான பகுதிகள் உண்டு இதை எதை இது எதுக்கு யூஸ் பண்றாங்க தெரியுமா இது அதான் மிகப்பெரிய கவலை மரணத்தை பற்றி பேசணும்னா மரணத்தை பத்தி பேசுறது இல்லை மரணத்தை பற்றி ஒரு மூவின் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும் மரணத்தை பேச எடுத்தா மனைவி என்ன சொல்லுவா அதையே இப்போ பேசுறீங்கன்றா என்ன சொல்லுவாங்க நீங்க நான் மரணித்தாலும் சொல்லி பாருங்க பாபா அதையே இப்ப இப்ப இந்த டைம்ல எடுக்கிறீங்கன்னு சொன்னா அப்படின்னு அர்த்தம் என்ன இவர் இப்ப மரணிக்க மாட்டாரு புற எப்பயாவது மரணிப்பாருன்னு அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தான் பதில் இருக்கு பிள்ளைகளுடன் அடிக்கடி மரணத்தை பேசுறதால எல்லாம் மரணம் வாரதில்லை அதெல்லாம் சகுனம் பாக்குற வேலை நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க கூட மரணத்தை பேசினா மௌத்து வந்துடும் அவர் மௌத்தை பற்றி தான்ப்பா பேசி இப்படி சொல்லுவாங்க என்னன்னா ஒரு ஒரு ஆள் மௌத் ஆகிருவாரு போன வாரம் தான் மௌத்தை பற்றி பேசினார் அப்பா எல்லாரும் ஆகிட்டார் பத்தி மௌத்தை பற்றி பேசி தான் இருப்பாங்க இதையே பிரபலிப்படுத்துறீங்க இன்றைக்கி இது ஒரு நோய் இது ஒரு போன வாரந்தான் பயான்ல என்னது அவர் நம்மள எடுங்களே இப்போ நம்மளை எடுக்கலை போன வாரந்தான் என்ன மௌத்துக்கு முத்தி நாள் பேசினார் இந்த வாரம் மௌத் ஆகிட்டார் சுபஹானுல் அல்லாஹ் அவருக்கு கொடுத்து இதை மௌத்தை பற்றி எல்லாருமே பேசுவாங்க இதை ஒரு பிரவல்லியத்துக்காக செஞ்சு அந்த ஆளுக்கு அதாவது தேடி கொடுக்க கூடாது. மௌத் பத்தி போன வாரம் பேசினார் இந்த வாரம் மரணத்தி விட்டுட்டாருnde. மூடமாക്കളുടെ பயால அதிகமா என்ன இருக்கும்? மௌத் இருக்கும். மௌத்தை பேசிட்டே திரிபாரு. அதுக்கு அடுத்த காலம மௌத் ஆகிரனால மௌத்தை பேசிட்டாரு. அல்லாஹ் அவருக்கு சொல்லி கொடுத்தது போல அவர் என்ன செஞ்சிட்டாரு? மௌத் ஆகிட்டாருன்னு சொல்ல கூடியவங்கள இது என்ன ஒரு ஜாஹிலियत இது? இது ஜாஹிலियत. கிளங்கிட்டா. மௌத் என்றது வகை மூலம் ஒருத்தருக்கு தெரிஞ்சிருந்தா பரவாயில்லை. சில நேரங்களில் சில மனிதர்களுக்கு தண்ட மரணத்தை உணரக்கூடிய அமைப்பில் எந்த அடையாளமும் இல்லாமல் இருந்து வரக்கூடிய சூழல் தெளிவாக விளங்கும் அது அல்லாஹு தாலா யாருக்கும் சங்கைப்படுத்த செய்வோம் அது வேறு ஆனா இது அப்படி இல்லை போன வாரம் பேசினார் அப்படின்றது அடுத்தது இப்போ இப்பதான இந்த எடிட்டிங் அதெல்லாம் வந்திருக்குதானே அதனால மிச்சம் லேசி நம்ம ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஒரு பேசி பண்ணுவீங்களே கடைசியாக ஒரு மரணத்தை பற்றி பேசினார் மௌத்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஜாயின் பண்ணி விடுறது வணங்கிட்டா இறுதியாக ஒரு மரணத்தை பற்றி பேசியவரை அடுத்த கிழமை என்ன செஞ்சிட்டாரு மௌத்தாகிட்டாரு அப்படின்னு இதெல்லாம் இதுக்கு தான் இப்ப யூஸ் பண்ணிட்டு தவிர நல்லதுக்கு யூஸ் பண்ணல அன்புள்ள சகோதரர்களே இந்த மாதிரியான விஷயங்கள் அந்த மைய அந்த ஜனாசாவுக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு மோசமான ஒரு செயல்பாடு அன்புள்ள பிரபல்யத்துக்கும் ஒருவர் மரணித்து விட்டார் என்ற மரணத்திலிருந்து பெருமை தேடக்கூடிய நிலம் வரக்கூடாது அதனால ஹசரல் பசரி ரஹமுல்லா சொல்றாங்க மனிதர்களில் அதிகமானவர்கள் மௌத்து ஆகிற பின்னாலும் முகஸ்துதியோடு தான் இருக்கிறாங்க வாழ்ற டைம் இல்லை மௌத்துக்கு பின்னாலே ஏன் எப்படி மௌத்துக்கு பின்னால முகஸ்துதி ஆகிக்கணும் கேட்கப்படுது மௌத்தாகின பின்னால அவருக்கு இவ்வளவு குரோடு வரும் அவர் எதிர்பார்க்கிறாரே பாலகுலை மோசதி ஆயிருந்தார் மௌத் நான் மௌத்தாக போய் விசாரிக்கப்படுவேன் பயம் இல்லாம நமக்கு வந்து சாரசாரையா கிரௌட் வரும் என்ற சிந்தனை ஒருவருக்கு வருது